ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு இந்த வசனத்துல மூன்று காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். மூன்று காரியங்கள். ஒன்று, ஆசாருடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும். இரண்டாவது, வேதத்தை அவன் வாயில் தேடுவார்களே. மூன்றாவது, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன் என்று. ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும். இது பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆசாரியர் குறித்து தீர்க்கதரிசி மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தை. என்ன, ஆசாரியன் என்று இருக்கிறவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு. இன்றைக்கு வேதம் நம்மை குறித்து என்ன சொல்லுகிறது என்றால், 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்கிறது, நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திலே வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரிக ஆசாரிய கூட்டம் என்று சொல்லுகிறது. அதே போல நீங்கள் வேதத்தில் பார்க்கும்போது 1 வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுது, நீங்கள் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் இருக்கிறீர்கள் என்று. ஆசாரியர்களாக நம்மை ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ராஜாக்களாக ஆசாரியர்களாக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நாம் நம்முடைய உதடுகளிலே அறிவை காக்க வேண்டும். வசனம் சொல்லுது, தேவனை அறிகிற அறிவே அறிவு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய உதடுகள் அறிவை காக்கிறதாக, ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறதாக, ஆண்டவரை வெளிப்படுத்துகிறதாக காணப்பட வேண்டும். நம்முடைய உதடுகளில வெளிப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவரை வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும். அவருடைய அறிவே அறிவு. அவருடைய அறிகிற அறிவு நமக்கு இருக்குமானால் நம்முடைய உதடுகளிலும் அவரை அறிவிக்கிற அளவுக்கு அறிவு வெளிப்படும். அப்போ உதடுகள் அறிவை காக்க வேண்டும் என்றால் உதடுகளிலே ஆண்டவர் வெளிப்பட வேண்டும். ஏனென்றால் வசனம் சொல்கிறது, அவர் வார்த்தையான தேவன். ஆதியிலே வார்த்தை இருந்து அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அந்த வார்த்தையிலே ஜீவன் இருந்து அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது. அப்ப அறிவை காத்து கொள்ளுதல், அப்ப ஆண்டவரை வெளிப்படுத்துகிற உதடுகள் காணப்பட வேண்டும்.
அப்ப ஆசாரியருடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டாம் ஆண்டவரை நம்முடைய வாயின் வார்த்தைகளில. அதுக்கு அடுத்தது என்ன சொல்ல வர்றாரு? வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே. ஆண்டுடைய வசனம் தான், அவருடைய வசனத்தை அவர் தேடுவார்களே. நம்முடைய வாயில தேவ வார்த்தைகளை எதிர்பார்ப்பார்கள் ஆசாரியர்களாய் இருக்கக்கூடிய. அப்ப இன்றைக்கு நம்மிடத்திலிருந்து தேவ வசனங்கள் தான் வெளிப்பட வேண்டும். நம்ம பேசும்போது தேவ வசனத்தை கோடிட்டு கோடிட்டு காட்டும் பொழுதே கர்த்தர் கிரியைகளை நடப்பிக்க துவங்குவார். அப்ப அவன் வாயிலே வேதத்தை தேடுவார்களே, வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே. நீங்களும் நானும் ராஜாக்களும் ஆசாரியர்களாய் இருக்கிறோம். தேவ வார்த்தைகள், தேவ வசனங்கள் வெளிப்பட வேண்டும். அவர்கள் அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து முன்னிட்டு தேவ வசனங்களை அவர்கள் போதித்தார்கள், தேவ வசனங்களை பிரசங்கித்தார்கள், சுவிசேஷ வசனங்களை பேசினார்கள். இப்படி தேவ வசனத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் செயல்பட்டார்கள். ஆத்தும அறுவடைகளும் உண்டானது. ஏனென்றால் அதுக்கு அடுத்து மூன்றாவது காரியமாக இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன். சேனைகளுடைய கர்த்தரின் தூதன் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு வந்து சேர்க்கிறவன். காபிரியேல் தூதனிடத்திலே ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லி அனுப்புனா அந்த வார்த்தையை கொண்டு வந்து நமக்கு சேர்ப்பார். அவர் சுய காரியங்களை அல்ல, தேவ காரியங்களை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறவர், தேவ தரிசனங்களை கொண்டு வந்து கொடுக்கிறவர், தேவ திட்டங்களை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கிறவர். அப்ப சேனைகளுடைய கர்த்தருடைய தூதன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறோம். அப்போ ஆண்டவருடைய வார்த்தைகளை, ஆண்டவருடைய திட்டங்களை, ஆண்டவருடைய எதிர்பார்ப்புகளை, தேவன் அவர்களை கொண்டு வைத்திருக்கிற, மற்றவர்களை கொண்டு வைத்திருக்கிற சித்தத்தை, திட்டத்தை அவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தேவ தூதர்கள், கர்த்தருடைய தூதன் என்று அழைக்கப்படுகிறோம். ஆகவே தேவ திட்டத்தை எதன் மூலம் நம்ம கொண்டு போக முடியும்? தேவ வசனத்தை கொண்டு தான் கொண்டு போக முடியும். ஆகவே இந்த மூன்று காரியத்தில் எதை முக்கியப்படுத்தப்பட்டிருக்கிறது, எது முக்கியமானது என்று சொல்லி பார்ப்பீங்கன்னு சொன்னா, கர்த்தருடைய வார்த்தை என்பது மிக மிக அவசியமானது. தேவனுடைய பிள்ளைகளுடைய வீட்டில் கண்டிப்பாக தேவ வார்த்தைகள் இருக்கணும். ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தேவ வசனங்கள் இருக்க வேண்டும். வாயிலே வார்த்தைகள் வெளிப்பட வேண்டும். அவர்களுடைய உதடுகளிலே தேவ வசனங்கள் வெளிப்பட வேண்டும். அவர்கள் தேவனுடைய திட்டங்களை ஜனங்களுக்கு மத்தியிலே வெளிப்படுத்த வேண்டும். எல்லாம் தேவ வார்த்தைகளை மையப்படுத்தியே இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது சொல்றார், அவர் வரும்பொழுது அவர் வேதத்தை முக்கியம் உள்ளதாக்குவார். அவர் வந்து சகல பிரஸ்தாபத்தை பார்க்கலாம் தம்முடைய வேதத்தை மகிமை உள்ளதாக்குவார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.
மகிமைப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நமக்கு அருளப்பட்டிருக்கிற வேதத்தை நாம் உறுதியாக பிடிச்சுக்கணும். நம்ம வாயில தேவ வார்த்தைகள், தேவனை அறிகிற அறிவு வெளிப்படணும். நாம் தேவ வசனங்களை நாம் எடுத்து சொல்லுகளாக காணப்பட வேண்டும். நாம் அப்படிப்பட்ட காரியங்களை செயலாக காணப்படும் போது தேவ திட்டங்களை ஜனங்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்க்குள்ளாக காணப்படணும். தேவ திட்டம் என்ன? நாம் என்றென்றும் ஆண்டவரோடு கூட இருக்க வேண்டும், நித்திய ஜீவ காலமாய் அவரோடு கூட வாழ வேண்டும் என்பது தேவனுடைய எதிர்பார்ப்பு. நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இந்த சித்தங்களை, அவருடைய எதிர்பார்ப்புகளை, அவருடைய திட்டங்களை ஜனங்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறவர்களாக, அவருடைய தூதர்களாக நாம் செயல்பட வேண்டும் என்பதுதான். ஆகவே இந்த நாளில் எந்த அளவுக்கு நம்ம தேவ வார்த்தைகளை எடுத்து பயன்படுத்துகிறோமோ, தேவ வசனத்துக்கு இடம் கொடுக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்முடைய எல்லைகள் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். அந்த அளவுக்கு நாம் தேவனுக்கு உபயோகமான பாத்திரங்களாய் நாம் காணப்படுவோம். ஆண்டவர் விரும்புகிற பாத்திரங்களாக நாம் காணப்படுவோம்.